ஏசப்பாவை பார்த்து நல்லதை எல்லாம் கேட்க நன்மை உண்டாகிடுமே வாழ்வில், நன்மை உண்டாகிடுமே வாழ்வில், நன்மை உண்டாகிடுமே. இயேசு அப்பாவை பார்த்து நல்லதையெல்லாம் கேட்க நன்மை உண்டாகிடுமே வாழ்வில், நன்மை உண்டாகிடுமே வாழ்வில், நன்மை உண்டாகிடுமே. அன்பு ஒன்றுதான் உலகில் உண்மையாகுமே, உண்மையாகுமே. இயேசுவை வணங்கினாலே பாவம் தீருமே. ஏசப்பா என்று நல்லதையே சொல்லி நன்மை உண்டாகிடுமே வாழ்வில், நன்மை உண்டாகிடுமே வாழ்வில், நன்மை உண்டாகிடுமே. இயேசு அப்பாவை பார்த்து நல்லதை எல்லாம் கேட்க நன்மை உண்டாகிடுமே வாழ்வில், நன்மை உண்டாகிடுமே வாழ்வில், நன்மை உண்டாகிடுமே. ஆ ஆ ஆ எல்லா உயிரிலும் ஐயா இருக்கின்றாரே, ஏ இருக்கின்றாரே. ஏசப்பாவை வணங்கினாலே பாவம் தீருமே. அவரையே எண்ணி நல்ல சிந்தையோடு நன்மை உண்டாகிடுமே வாழ்வில், நன்மை உண்டாகிடுமே வாழ்வில், நன்மை உண்டாகிடுமே. இயேசு அப்பாவை பார்த்து நல்லதையெல்லாம் கேட்க நன்மை உண்டாகிடுமே வாழ்வில், நன்மை உண்டாகிடுமே வாழ்வில், நன்மை உண்டாகிடுமே. ஏசப்பா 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 ஏசப்பா.
அம்மா நல்லா இருக்கீங்களா அம்மா? அழகாக வாசிச்சிருக்கீங்க அம்மா. நீங்கள் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் நல்லா இருப்பீங்க அம்மா, நூறு வருஷம் நல்லா இருப்பீங்க அம்மா.
சரிப்பா.
உங்கள் வாய்ஸ் நல்லா இருக்குது. உங்களுடைய இந்த ஹார்மோனியம் பற்றி வாசிக்கிறீங்க பார்த்தியா, அது கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும், எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிக்குதும்மா.
அப்படியா?
ஆ ஐயா, இந்த வீடியோ பார்க்குறீங்க பாருங்கள். இது வந்து விழுப்புரம் மாவட்டம் கணேசாபுரம் கிராமம்.
ஆ.
விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனம் தாலுக்கா வரும். வெள்ளிமேடுப்பேட்டை வெள்ளிமேடுப்பேட்டை பக்கத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வரும் கணேசாபுரம் கிராமம். இந்த அம்மா வயசானவங்க, யாரும் இவங்களுக்கு இல்லை. வீட்டுக்காரர் இருக்கிறானா, குழந்தைங்க இல்லை, இவங்களுக்கு வந்து கண் பார்வை இல்லை. ஆனால் இவங்க நல்லா வாசிக்கிறாங்க, மனசளவில் ரொம்ப ஆகிறாங்க. இவங்களை லைக் பண்ணுங்கள்.
உங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ பார்க்குற அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இவங்க வந்து இந்த அம்மா வந்து ரொம்ப பாரதெல்லாம் போயிருக்காங்க. இப்போ அம்மா எத்தனை வருஷம் அம்மா உங்களுக்கு கண் பார்வை ஆயிடுச்சு?
ரெண்டு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும்.
ஆ, எனக்கு ஒரு அதுவும் ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு.
இந்த ஒரு ஏழு எட்டு வருஷம். அதுக்கு முன்னாடி அழகாக இவங்க நல்லா இருந்தவங்க தான்.
வேறு வேலை செஞ்சுதாம்மா.
ம் ம் ஏரி வேலை செஞ்சு பண்ணாங்களா?
இப்பவும் பண்ணின்னு
கணக்கு கணக்கு பாரதம். ஆ, இப்போ செய்கிறான்.
ஓ பரவாயில்ல பரவாயில்ல.
வைக்கல பண்ணியாக இருக்கிறேன்.
ஏசப்பா உங்களை நேசிக்கிறார் மாமா.
ம் ம்
இந்த அப்புறம் அவங்க அக்கா இவங்க இவங்க அவங்க ஹஸ்பண்டு.
ம் சரி ஐயா.
ம் நான் எங்கள் டிவி சீர் பண்ண வந்தேன். அந்த நேரம் இந்த அம்மா அவனுடைய மனதில் இருந்த கஷ்டத்தை சொன்னாங்க. ஆனால் ஆண்டவர் பட்ட பாடத்தை சூப்பராக பண்ணாங்க. கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வீடியோவை பார்க்குற உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. நன்றி. Thank you Lord Jesus.